வணக்கம். ஒவ்வொரு மாத ஏகாதசியின் பெயர்களையும் அதற்குரிய பலன்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது ஐப்பசி மாத வளர்பிறை ஏகாதசி பாபாங்குசா ஏகாதசி. பாபாங்குசா ஏகாதசியின் பலன்கள்: வறுமை ஒழியும், நோய் அகலும், பசிப்பிணி நீங்கும், நிம்மதி நிலைக்கும், தீர்த்த யாத்திரை சென்ற புண்ணியம் கிடைக்கும். ஐப்பசி மாத தேய்பிறை ஏகாதசி இந்திரா ஏகாதசி என அழைக்கப்படுகிறது. இந்திரா ஏகாதசியின் பலன்கள்: மூதாதையருக்கு சிராத்தம் செய்வதன் மூலம் அவர்கள் இந்திர வாழ்வு வைகுண்டத்தில் பெறுவதால் நம்மையும் மனங்குளிர இறைவன் வைக்க வேண்டும் என அருகில் உள்ள பகவானிடம் பரிந்துரை செய்வார்கள். கார்த்திகை மாதம் வளர்பிறை ஏகாதசி பிரபோதின ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. பிரபோதின ஏகாதசி அல்லது கைசிக ஏகாதசி எனப்படும். இந்த விரதத்தின் பலன்கள்: அனைத்து வகை பல வகைகளையும் பகவானுக்கு நிவேதனம் செய்து வேண்டிக் கொண்டால் மங்கள வாழ்வு மலரும், பூலோக சொர்க்க வாழ்வு கிடைக்கும். தேய்பிறை ஏகாதசி ரமா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. ரமா ஏகாதசியின் பலன்கள்: 21 தானம் செய்த புண்ணிய பலன் தர வல்லது. மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் முழுவதும் உண்ணாமல் இருப்பதோடு முன்பின் நாட்கள் பகலில் உறங்காமல் இருந்து செய்யும் விரதம். இது அனைத்து ஏகாதசியின் பலன்களையும் தர வல்லது. தேய்பிறை ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இதன் பலன் பகையை வெல்ல உதவும். தை மாதம் வளர்பிறை ஏகாதசி பீஷ்மபுத்திர ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. பீஷ்மபுத்திர ஏகாதசி விரதம் இருப்பதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். தை மாதம் தேய்பிறை ஏகாதசி சபலா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. சபலா ஏகாதசி என்பது ஒளிமயமான வாழ்க்கை அமையும், இல்லறம் இனிக்கும். மாசி மாத வளர்பிறை ஏகாதசி ஜெய ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இதன் பலன்: அகால மரணம் அடைந்த மூதாதையர் மோட்சம் பெறுவர், மன உளைச்சல் அகலும், வாழ்க்கையில் ஏற்படும் விரக்தி நம்மை விட்டு நீங்கும். மாசி மாத தேய்பிறை ஏகாதசி சட்திலா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. சட்திலா ஏகாதசி விரதம் இருந்து கொய்யாப்பழம் அல்லது கொட்டை பாக்கு, பாதுகை, கூடை, கரும்பு, நீருடன் தாமிர குடம், பசு முதலியவையும் சேர்த்து 6 பொருள் தானம் செய்தால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். பங்குனி மாத வளர்பிறை ஏகாதசி ஆமலகி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. ஆமலகி ஏகாதசி அன்று நெல்லி மரத்தடியில் பரசுராமன் படம் வைத்து பூஜை செய்து மரத்தை 108 சுற்று சுற்றி பூ போட்டால் புண்ணிய நதியில் நீராடிய பலனும் 1000 பசு தானம் செய்த அளவு பலனும் கிடைக்கும். தேய்பிறை ஏகாதசி விஜயா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. விஜயா ஏகாதசி விரத பலன்: வெளிநாட்டில் உள்ள நமது சொந்தங்கள் சிறப்படையும். கணவனை பிரிந்து வாடும் நங்கைகளுக்கு கணவனுடன் வெளிநாடு சென்று வாழ்க்கையை ஆரம்பிப்பர்.
விரதங்களில் உயர்ந்த விரதமான ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து சிறப்புடன் வாழ்வோம். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.